கதவு திறந்தா இருக்கு, உள்ள வாங்க.
மோகன், எப்படிடா இருக்க?
ம்.
டேய், நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கேன்டா. உன் மேலே எனக்கு இருந்த கோபத்துக்கு ஒரு அர்த்தமே இல்லைடா. மோகன், நான் அன்னைக்கு அப்படி பேசுனதுக்கு காரணம் இருக்குடா. என் நிலைமையில இருந்து நீயும் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. என் நிலைமை என்னன்னு உனக்கு புரியும். நம்மால் அந்த குடும்பமே இப்படி நாசமாக போகிறத பார்த்து என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால தான் அப்படி கோவப்பட்டேன். என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிற? இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் உனக்கு போகலையா? மோகன், என்னை மன்னிச்சிடுறா.
அப்பா, என்னப்பா என்கிட்ட போய் மன்னிப்புலாம் கேட்டுக்கிட்டு? உங்க இடத்துல யாரா இருந்தாலும் இப்படிதான்ப்பா பண்ணிருப்பாங்க. தப்பு பண்ணது நான் தான்ப்பா, என் மேலதான்ப்பா தப்பு, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
டேய் மோகன், என்னடா இது சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு? இதை பார், இது வரைக்கும் என்னென்னமோ நடந்து போச்சு. இனிமே நடக்கிறதாவது நல்லதாக நடக்கட்டும்னு நம்புவோம். சரி வா, முதல்ல என் கூட கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம். இனிமே நீ தனியாக இருந்தா அது நல்லா இருக்காது. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குடா, வா. என்னடா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற? வாடா, என்னோட வா, அப்பாவோட வா, கிளம்பு.
ஹாய் நந்தினி அக்கா, how are you?
நீங்க?
என்னக்கா, என்ன யாருன்னு தெரியலையா?
இல்ல தெரியல, I'm sorry.
நான் பிரியா, அஜயோட பர்த்டே கூட வந்திருந்தேனே, இப்போ அது ஞாபகம் வருதா?
Ah oh yes yes I remember. How are you?
I am very fine. Anyway, happy wedding anniversary. இது என்னோட சின்ன gift.
Oh thank you, thank you so much.
ஆமா, இன்னைக்கு எங்களோட வெட்டிங் டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
Very simple. இதுல நீங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எனக்கு அஜய் சொல்லி தான் தெரியும்.
ஓ, அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா?
என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க? அஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நானு. அஜய் என்கிட்ட எந்த விஷயமும் மறைக்க மாட்டான். நானும் அப்படிதான். அக்கா, அப்புறம் அங்கிள் எங்க? வீட்ல இருக்காரா?
யார கேக்குறீங்க?
என்னக்கா கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா? நான் அங்கிள்னு சொன்னது நம்ம அங்கிள, ஐ மீன் அஜயோட அப்பாவை.
ஓ, அவரா? அவரே அவரோட ரூம்ல தான் இருக்காரு.
ஓகேக்கா, நான் போய் அங்கிளை பார்த்துட்டு வரேன். அதுக்குள்ள நீங்க எனக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு காஃபி போடுவீங்க ப்ளீஸ்க்கா. ஓகே.
ம், திடீர்னு வந்தா அக்கான்னு கிஃப்ட் கொடுத்தா மாமாவை பார்த்துட்டு வரேன்னு போறா, ஒன்றும் புரியலையே.
Hi uncle, how are you?
ம் Ah fine.
உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டனே, இப்போ எப்படி இருக்கு?
ஆ
சரியா பிபி செக் பண்ணி பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறீங்களா? என்ன அங்கிள் இப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை, நீ பாட்டுக்கு வந்த, என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீயே பேசிக்கிட்டு இருக்க. I'm sorry, நீங்கள் யாரு?
என்ன அங்கிள் இப்படி கேக்குறீங்க? நான் தான் பிரியா, அஜய் பாட்டை கூட வந்திருந்தேனே.
ஓ,
உங்களை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், அஜய் தான் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் சொன்னாரு.
இன்னொரு விஷயமா? என்னது?
இனிமே நீங்க சரியா சாப்பிடுறீங்களா, தூங்குறீங்களா, சரியா பிபி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறீங்களான்னு செக் பண்ண வேண்டிய பொறுப்பு என்னுடையதான். இது உங்க பிள்ளை அஜயோட ஆர்டர். நீங்களே சொல்லுங்க அங்கிள், இந்த ஆர்டரை மீற முடியுமா?
ம் ம்
ரொம்ப யோசிக்கிறீங்க போல அங்கிள். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே, பாய்.
ம் பாய்.
காஃபி ரெடியாக்கா?
ம், yes, have it.
Thank you. Coffee யார் போட்டது?
A servant.
இந்த காஃபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எஸ்.
உங்களுக்கு பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதே காஃபியை என் கையால போட்டு நீங்க குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு அந்த டேஸ்ட் மறக்காது.
ம்
என்னக்கா ரொம்ப டீப்பா யோசிக்கிறீங்க?
ம் ஒன்றும் இல்லை பிரியா, என்னோட வெட்டிங் டேவை ஞாபகம் வச்சுக்கிட்டு உனக்கு இன்ஃபார்ம் பண்ண அஜய் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணவே இல்லை. அவனை என்ன பண்றேன் பாரு.
ஹலோ
ஹலோ அஜய், நான் அண்ணி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க, நீ எப்படி இருக்கீங்க?
ஆமா, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல.
என்னாச்சு நீ ஏன் கோவமா இருக்கீங்க?
பின்ன நீ பண்ண காரியத்துக்கு உன் மேல கோவப்படாம வேற என்ன பண்றதா?
அண்ணி, நான் என்ன தப்பு பண்ணேன்? எனக்கு ஒன்றும் புரியல.
பிரியா கிட்ட என்னோட வெட்டிங் டேவை பத்தி சொல்லிருக்க, ஆனா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணல. அவ்ளோ பெரிய ஆளாயிட்ட, அப்படிதானே?
யாரு பிரியாவா? அண்ணி, நான் யார்கிட்டயும் உங்க வெட்டிங் டேவை பத்தி சொல்லவே இல்லை. உண்மையை சொல்லணும்னா எனக்கே மறந்து போச்சு உங்க வெட்டிங் டே.
அப்படியா? One second. என்ன பிரியா, வெட்டிங் டேவை உன்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறான்?
அக்கா, எல்லாம் நடிப்பு. நான் இப்படி திடீர்னு வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணுவேன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. நீங்க திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம பயந்துருப்பாரு. நீங்க போனை என்கிட்ட கொடுங்க, நான் அஜய் கிட்ட பேசுறேன்.
ஓகே,
அக்கா, நான் அஜய் கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். If you don't mind, தப்பா எடுத்துக்காதீங்க.
carry on, take it.
Thank you. சொல்லுங்க அஜய்.
ஏய், ஏன் திடீர்னு எங்க வீட்டுக்கு போன? எதுக்காக அண்ணிக்கிட்ட போய் சொன்ன? என் அண்ணியோட வெட்டிங் டேவை பத்தி உனக்கு யார் சொன்னது?
அஜய், நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு போன? என்ன லவ் பண்ணலன்னு சொன்னல? கூடிய சீக்கிரமே உன் வாயாலேயே I love you பிரியான்னு சொல்ல வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
உன்னை எந்த ஜென்மத்திலையும் லவ் பண்ண மாட்டேன்.
என்னது, எந்த ஜென்மத்திலயும் முடியாதா? இந்த ஜென்மத்திலேயே, அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்லயே உன்னை லவ் பண்ண வைக்கிறனா இல்லையான்னு பாரு. சேலஞ்ச். அதோட முதல் ஸ்டெப் தான் இது.
வாடா வாடா.
அப்பா, அம்மா, அப்பாவும் அண்ணாவும் வந்தாச்சு. அண்ணா எப்படி இருக்க? நீ இல்லாம வீடு வெறிச்சோடி போச்சு தெரியுமா?
வாப்பா மோகன்,
ம்
அண்ணா
எப்படிப்பா இருக்க?
ம்
நல்லா இருக்கியா?
போதும் போதும், வந்தவன வராண்டாவிலே நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வியா அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அவன் ஏதாவது சாப்பிட்டானா கொண்டானான்னு யாராவது ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
புள்ளைய பார்த்த சந்தோஷத்துல எல்லாம் மறந்து போச்சுங்க. வாப்பா சாப்பிடலாம்.
வாடா
வா வா.
சாப்பிடுப்பா சாப்பிடு.
அம்மா, எல்லா பலகாரத்தையும் அண்ணனுக்கே வச்சிடாத, எங்களுக்கும் கொஞ்சம் வை.
அதுக்குள்ள அவசரப்படுறிய, உனக்கும் எல்லாம் உண்டு. இந்த மாதிரி எல்லாம் ஒன்னா உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு. சாப்பிடுப்பா சாப்பிடு.
கணேசா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என் குடும்பத்தை நாசம் பண்ண உன் பையனை திரும்ப உன் குடும்பத்தோட சேர்த்துக்கிட்டியா?
நான் என் துக்கத்தை மறந்ததுக்கு காரணம் நீ. இவ்வளவு நடந்தும் நான் உன் கூட வர வர்றதுக்கு காரணம் உன்னோட குணம். உன் புள்ளன்னு கூட பார்க்காம அவனால என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு தெரிஞ்சதும் அவனை வீட்டை விட்டு துரத்தினியே, அதை நம்பி நானும் ஏமாந்துட்டேன். அளவு கடந்த பாசம் இருக்கு, உன் கூட யாருக்கும் வராது. நீ நண்பனா கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். அப்படி இப்படி என்னென்னமோ நினைச்சு நான் ஏமாந்து போயிட்டேயா.
நான் நான் சொல்றது கொஞ்சம் நீ
எதுக்கு கேட்கணும்? நீயும் மத்தவங்க மாதிரி தானே இருக்க. உனக்கும் அயோக்கியத்தனம் பண்றவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? உனக்கு உன் புள்ள கிடைச்சிட்டான், ஆனா எனக்கு செத்து போன என் பொண்ணு கிடைப்பாளா? உன் பையன் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டான். நீ ஒரு பெரிய மனுஷன், யோக்கியமானவன், அப்படி நீ ஒரு நண்பனா என்கிட்ட நேர்மையா இருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இப்பதான் புரியுது, நீ என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்ட.
அப்படிலாம் சொல்லாத நட்ராஜ், நான் என்னைக்குமே உன்னை
நிறுத்து போதும். நண்பங்கிற புனிதமான வார்த்தையை சொல்லி அந்த புனிதத்தை அசிங்கப்படுத்தாத. அந்த வார்த்தையை சொல்ல உனக்கு அருகதையே கிடையாது. உன் புள்ளையோட சேர்ந்து நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட. உன் பொண்ணோட கல்யாணத்தை சாக்கா வச்சுக்கிட்டு நீ மறுபடியும் உன் புள்ளைய உன் கூட சேர்த்துக்கிட்ட. நல்லா இருப்பா, நல்லா இரு. நீங்க எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருங்க.
அண்ணா, நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க. நாங்க உங்களுக்கு எப்பவுமே துரோகம் பண்ணது கிடையாது. அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க.
நான் அவசரப்படலாமா? நீங்க தான் அவசரப்பட்டுட்டீங்க. புள்ள பாசம் உங்க கண்ணை மறைச்சிருச்சு. இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இனிமே ஒன்ன நண்பன் சொல்லிக்கிட்டு இந்த வீட்டு வாசப்படியை நான் மதிக்க மாட்டேன். இன்னியோட உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் இந்த சம்மந்தம் முறிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீயும் அது இதுன்னு சொல்லிட்டு என் வீட்டு பக்கம் வந்துடாத. அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நீங்களா நல்லா இருங்கய்யா. பொண்ணை பறி கொடுத்தனா இப்படி புலம்பி புலம்பிய சாகுறையா. நீங்களா நல்லா இருங்க, நல்லா இருங்கயா, பாருங்க, நல்லா இருங்கயா,
ஐயோ
நட்ராஜ்
நல்லா இருங்க,
அண்ணா,
அப்படியெல்லாம் சபிக்காதப்பா, என் குழந்தைங்க நல்லா இருக்கணும்ப்பா.
நல்லா இருங்க.
டேய், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு நட்ராஜ். நட்ராஜ்,
என்னம்மா இது? ஐயோ அண்ணா, ஐயோ என்ன இது?
ஐயோ என்ன இது?
நீ எதுவும் சாப்பிட்டுட்டு போனா?
சாப்பிட்டு போப்பா.
அம்மா, அண்ணா இப்படி பண்றாங்களேக்கா.
மோகன் நில்லுப்பா. மோகன்.
அம்மா.
ம், என்னடா ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஆமாம்மா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உன்னை இப்படி சந்தோஷமா பார்த்து எவ்வளவு நாளாச்சு? என்னன்னு சொன்னா நானும் சந்தோஷப்படுவேன்ல.
அம்மா, உங்ககிட்ட சொல்லாமையா? கண்டிப்பாக சொல்கிறேன்.
டேய் வினோத், கொஞ்சம் இருடா, நானும் வந்துடுறேன், அப்புறம் சொல்லுவியா?
பாட்டி மெதுவா வா, உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன்?
இப்போ சொல்லுடா.
அம்மா, பூஜா என்ன அவள் ஃப்ரெண்டோட ஆஃபீஸ் கூட்டு போனான். அங்கே எனக்கு ஆட் ஃபிலிம் ஆர்டர் கிடச்சிது.
வீடு தேடி வந்து அவ உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கானா உண்மையிலே அவ ரொம்ப நல்ல பொண்ணுடா.
ஆமாம்மா, பூஜா is really great. அவள் மனசு யாருக்கும் வராது. பிரியாவால் எனக்கு கிடைச்ச ஆர்டர் கேன்சல் ஆன உடனே என் லைஃபே போச்சுன்னு மனசடைஞ்சு போயிருந்தேன். இந்த நேரத்தில் பூஜா எனக்காக இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கா. அவளை என்னால் மறக்கவே முடியாதும்மா.
நல்லதை யார் செஞ்சாலும் அதை மறக்கவே கூடாது. நான் மனசார சொல்றேன், அவ நல்லா இருப்பா. உன்னை நான் இவ்வளவு சந்தோஷமா பார்த்ததே இல்லடா.
எப்படி சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? நான் சொன்ன கான்செப்ட் அவங்களுக்கு பிடிச்சி போய் அவங்களோட எல்லா ஆட் ஃபிலிமையும் என்னையே ஷூட் பண்ண சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம்
உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்கும்.
டேய் வினோத், இந்த சந்தோஷமான விஷயத்தோட கூட இன்னொரு சந்தோஷமான விஷயத்தையும் விட்ட சொல்லிட்டேன்டா.
என்ன? இன்னொரு சந்தோஷமான விஷயம்.
என்னடா முழிக்கிற? உன்னோட கல்யாண விஷயந்தான்டா.
போங்க பாட்டி, நீங்கள் வேற. இப்போ என் கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? முதல்ல பிரியா கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
யாரு கல்யாணம்?
ம் பாட்டி என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது அண்ணனோட கடமை இல்லையா? அதான் முதல்ல உன் கல்யாணம் நடக்கட்டும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
உனக்கு வேணானா விட, எதுக்கு என்ன வம்புல மாட்டி விடுற? என்னால இப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பத்தியே யோசிக்க முடியும்.
பாத்தியாடா உன் அருமை தங்கச்சி பேசுறத? உங்க அம்மாவும் நானும் முன்னையே கேட்டோம், இப்படிதான் அன்னைக்கும் பதில் சொன்னான்.
அத்த, அவ பேசுறத விடுங்க அத்த. யாருக்கு நல்ல வரன் அமையுதோ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுவோம்.
அம்மா, அதுக்குள்ளே முடிவு பண்ணிடாதீங்க. எனக்கு இப்போ தான் ஒரு நல்ல ஆட் ஃபிலிம் ஆர்டராக கிடச்சிருக்கு. நான் அதை பண்ணி நல்ல பேர் வாங்கி லைஃப்பில் முன்னுக்கு வரணும். அதுக்கப்புறம் கல்யாணம் பேச்சு எடுக்கலாம்.
அதே மாதிரி தான் எனக்கும் நிறையவே பிளான் இருக்கு. அதெல்லாம் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பத்தியே முடிவு பண்ணணும்.
அம்மாடி, நீ அமைதியாருமா, உன்னை நாங்கள் ஒன்றும் கேட்கல. நீ தான் ஏட்டிக்கு போட்டியா பதில் சொல்லுவேன்னு எங்களுக்கு தெரியுமே, அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறோம்.
போ பாட்டி.
ஆமா, மனசுல யாரையாவது முடிவு பண்ணி வச்சிருக்கியா?
ஆஹா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் என்ன? என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லு, அது மாதிரி நாங்கள் பார்த்து முடிவு பண்ணுறோம்.
அது எந்த மாதிரி பொண்ணுன்னா பாட்டி, நம்ம பூஜா இருக்கால்ல, அந்த மாதிரி பொண்ணுன்னா எனக்கு ஓகே.
ம் ம் பூஜா மாதிரியா இல்லை பூஜாவேவா?
அது
என்னடா தடுமாறுற?
பாட்டி, பூஜாவை என் லைஃப் பார்ட்னரை வந்தா I am lucky.
சொல்லுடா. அப்ப நீ பூஜாவை லவ் பண்றியா? நீ ஏன்டா இப்படி தலையை குனிஞ்சிட்டு வெக்கப்பட்டுட்டு உட்காந்துருக்க? தைரியமா சொல்லுடா. பூஜாவை பத்தி எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எங்களுக்கெல்லாம் பூஜாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கறது அபூர்வம். என்ன வாசுகி சொல்ற?
எனக்கும் பூஜாவை பிடிச்சிருக்கத்த. வேணா ஒண்ணு பண்ணலாம், நல்ல நாளா பார்த்து நம்மளே நேர்ல போய் பொண்ணு கேட்கலாம்.
ஐயோ அம்மா, அவசரப்பட்டு அந்த முடிவுக்கு வர வேண்டாம்.
ம்.
எனக்கு பூஜாவை பிடிச்சிருக்கு, அவளுக்கு நான் பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. அதை தெரியறதுக்கு முன்னாடி அவள் வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்குறது நல்லா இருக்குமா?
அவன் சொல்றதும் சரிதான். முதல்ல பூஜா மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா போய் பொண்ணு கேட்கலாம். சரியா? சரிடா, நீ சீக்கிரமா போய் அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து சொல்லு. அதுக்கப்புறம் நாங்க பொண்ணு பார்க்க போறோம். வெக்கத்தை பாரு. டேய் வினோத், நீ ஆசைப்பட்டதெல்லாம் நல்லபடியா நடக்கும்டா. போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரி பாட்டி.
மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
இல்ல, இப்ப வேண்டாம், நான் அப்புறம் சொல்றேன்.
ஓகே.
என்ன கல்யாண் இவ்ளோ லேட்டு?
எல்லாம் உங்களால தான். என்ன அப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு உங்கள் வெட்டிங் டே இல்லை, அதனால கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க குங்குமம் வச்சுக்கோங்க.
இன்னைக்கு என்னோட வெட்டிங் டேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னங்க இது, இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கீங்க, உங்கள் வெட்டிங் டே கூட தெரியாமல் போயிடுமா என்ன? Anyways, wish you many happy married life.
Thank you, thank you so much. I am very much lucky to have a friend like you. எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க?
முருகன் கோயிலுக்கு தான்.
சொல்லியிருந்தா நானும் உங்க கூட வந்திருப்பேன்ல.
ஆ அது சரி, நீங்கள் வந்து இன்னும் ப்ராப்ளம் ஜாஸ்தியாகிறதுக்கா?
சரி, என்ன சாப்பிட்றீங்க?
ம், எனக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. நீங்களே ஆர்டர் பண்ணுங்க.
பேரர்
சார் சொல்லுங்கள் sir.
Chicken butter fry, ஒரு chocolate ice cream.
Okay
ம்.
okay sir.
Okay.
என்ன கல்யாண், இன்னைக்கு நிறைய சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
ம் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. நந்தினி, உங்களுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்,
பட் நீங்கள் அதை வாங்கிப்பீங்களோ என்னமோ தெரியல. எனிவேஸ், ஒரு சின்ன கிஃப்ட் தான், பட் ரொம்ப வேல்யூபிளான கிஃப்ட். கை நீட்டுங்க.
வேண்டாம் கல்யாண், ஏற்கனவே நீங்க கொடுத்த கிஃப்டால நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. வேண்டாம்.
நந்தினி, இதனால எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் கை கொடுங்க. ம் உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டு இந்த கிஃப்ட்டை கொடுத்தாங்கன்னு உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்கள், எந்த பிரச்சனையும் வராது. ஓகே? கிஃப்ட் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நைஸ். அன்போடு கொடுக்குற எல்லா கிஃப்ட்டுமே நல்லா இருக்கும். Thank you.
எதுக்கு மூணாவது மனுஷன் மாதிரி தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?